தற்போதைய அண்மை செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதான gnanasekaran மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது அண்மை செய்திகள் கூறுகின்றன. gnanasekaran மீண்டும் மருத்துவமனையில் அனுமதி என்றும் 7 நாள் போலீஸ் காவல் இன்றுடன் நிறைவடையும் நிலையில் நேற்று இரவு உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக கூறி தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக அண்மை செய்தி பார்த்து வருகிறோம். gnanasekaran மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் காவலில் இருக்கும்போது ஏற்கனவே வலிப்பு வந்ததாக நாடகமாடி மருத்துவமனையில் gnanasekaran ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டிருப்பது நினைவு கூறத்தக்கது. இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், தற்போது gnanasekaran மீண்டும் மருத்துவமனையில் அனுமதி குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
நிச்சயமாக சூர்யா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட gnanasekaran 7 நாள் போலீஸ் காவலில் எடுத்து சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே வலிப்பு வந்ததாக கூறி நாடகமாடி 2 தினங்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஞானசேகரனிடம் நடத்திய பரிசோதனையில் இந்த வலிப்பு வந்ததற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை என மருத்துவர்கள் அறிக்கை சமர்ப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் மீண்டும் அவரை விசாரிக்க தொடங்கினர். இந்த நிலையில் நேற்று மாலை ஞானசேகரனிடம் விசாரணை நடத்தி கொண்டிருந்த போது மீண்டும் வாந்தி மயக்கம் வருவதாக கூறி உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்ட gnanasekaran அங்கு சிகிச்சை பெற்று வருகிறார். இன்று மாலை 5 மணியுடன் அவருடைய போலீஸ் காவல் நிறைவடைகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று மதியம் அவரை ஸ்டான்லி மருத்துவமனையில் இருந்து அழைத்து வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகின்றனர். ஏற்கனவே வலிப்பு வந்ததாக கூறி நாடகமாடிய நிலையில் தற்போது மீண்டும் வாந்தி மயக்கம் வருவதாக கூறி நாடகமாடுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சூர்யா.
gnanasekaran மீண்டும் மருத்துவமனையில் அனுமதி குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ராம்குமார்.